பிறப்பு முதல் இறப்பு வரை நமது வாழ்க்கையை நாம் மட்டும் வாழாமல் பிறரையும் சேர்த்து அதற்குள் வளைத்து வாழ வைப்பது வலைத்தளம் மட்டும்தான். அந்த வகையில் இந்த வலையில் பலரின் வாழ்க்கை சிக்கி கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் அதில் சர்ச்சைக்கே பஞ்சமில்லாத நாயகன் யூடியூபர் இர்ஃபான் தான் செய்த மிகப்பெரிய குற்றச் செயலால் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறி மன்னிப்பு கேட்டுள்ளார். அப்படி என்ன செய்தார்? மன்னிப்பு கோரியதற்கான காரணம் என்ன தெரிந்து கொள்வோம் இந்த செய்தி தொகுப்பில்.
புதிய புதிய உணவகங்களில் வகை வகையான உணவுகளை உண்டு மகிழ்ந்து அதன் தரம் குறித்து வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமானவர்தான் இந்த யூடியூபர் இர்ஃபான். ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த இர்ஃபான் தனது முயற்சியை கைவிடாமல் ஆரம்பத்தில் சிறிய சிறிய உணவகங்களில் சாப்பிட்டு வீடியோக்களை வெளியிட்டு வந்த நிலையில் தற்போது அதன் மூலம் பிரபலமாகி ஒரு நல்ல நிலைக்கு வந்துள்ளார். இதனால் அவருக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே உள்ளது என்றால் அது மிகையல்ல. கடந்த ஆண்டு திருமணம் முடித்த இர்ஃபான் தற்போது தந்தையாகும் சந்தோஷத்தை பெற்றுள்ளார். அதனை அப்படியே விட்டிருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எல்லை மீறி போன இர்ஃபான் அதன் அனைத்தையும் யூடியூப் சேனலில் பதிவிட்டதுதான் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. தனது மனைவியின் கர்ப்பம் குறித்து வலைதளங்களில் பேசிய இர்ஃபான் ஒரு படி மேலே சென்று கருவில் இருப்பது ஆனா பெண்ணா என்று ஆராயும் அதீத ஆசையில் தற்போது வசமாக சிக்கியுள்ளார். அவரே இது குறித்து ஒரு வீடியோவில் கருவில் இருக்கும் பாலினம் அறிதல் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒன்று என்றும், ஆனாலும் தங்களுக்கு இருக்கும் ஆசையில் துபாய்க்கு பயணம் மேற்கொண்டு அங்கு பரிசோதனை செய்து கண்டுபிடிக்க வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சரி, அப்படியே அவர் அதை அங்கேயே தெரிந்து கொண்டாலும் அதனை தனது மனதோடு வைத்துக் கொள்ளாமல் இந்தியாவிற்கு வந்தவுடன் அதனை வெளிப்படுத்துவதற்கான ஒரு பார்ட்டி வைத்து கொண்டாட்டம் போட்டு கருவின் பாலினம் குறித்து வெளிப்படையாக தெரிவித்து அதனை வீடியோவாக எடுத்து தனது யூடியூப் சேனலில் வெளியிட்டுள்ளார். அதனை இதுவரை உலகம் முழுவதும் பல பார்வையாளர்கள் பார்த்தும் பகிர்ந்தும் உள்ளனர். இந்த சம்பவம் சர்ச்சையான நிலையில் இந்தியாவில் சிசுவின் பாலினம் அறிவதும் அறிவிப்பதும் P C P N D T சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய செயலால் தமிழ்நாடு மட்டுமல்லாது அகில இந்திய அளவில் பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் குறைந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகும் வாய்ப்பு உள்ளது. எனவே இது போன்ற செயலில் ஈடுபடும் நபர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு மாநில அமலாக்க அலுவலர் மற்றும் இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணித்துறை சார்பில் இர்ஃபானுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
மேலும் இர்ஃபானின் யூடியூப் சேனலில் இருந்த அந்த குறிப்பிட்ட வீடியோவை நீக்க சைபர் கிரைம் மூலம் அறிவுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இர்ஃபான் சுகாதாரத்துறையிடம் தான் செய்த குற்றத்திற்காக பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். மேலும் அந்த சர்ச்சைக்குரிய வீடியோ பதிவையும் நீக்கியுள்ளார். ஆனால் என்னதான் யூடியூபர் இர்ஃபான் மன்னிப்பு கோரினாலும் சட்டப்படி நடவடிக்கையான பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் நிச்சயம் வழங்குவதற்கான வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது இந்த ஆக்ட் எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் வந்து பெண் குழந்தைகள் அப்படின்னு தெரிஞ்சா அபார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்காக இந்த ஆக்ட் கொண்டு வராங்க. இந்த ஆக்ட்ல இப்போ வந்துட்டு இர்ஃபான் அவர்கள் துபாயில போயிட்டு என்ன ஜெண்டரு ஆனா பெண்ணான்று தெரிஞ்சுட்டு இங்க வந்து அதை ரிவீல் பண்ணியிருக்காரு. இப்போ துபாயில இந்த ஃபெசிலிட்டிஸ் இருந்ததுனால அவர் போய் அதை பார்த்துருக்காரு. பட் அதை வந்து இங்க ரிவீல் பண்ணக்கூடாது. Because அவர் வந்து ஒரு யூடியூபரா இருக்காரு, ஒரு செலிபிரிட்டியா இருக்கிறாரு, அவரை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க, இந்த வீடியோஸை பாக்குறாங்க அப்படின்னும் போது, அதாவது சட்டத்துல செக்ஷன் இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, ஒரு தனிப்பட்ட நபரோ இல்ல ஒரு லெபார்டரியோ இல்ல டாக்டரோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றதோ இல்ல ஜெண்டரை ரிவீல் பண்றதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பேசிஸ்ல பண்ணும்போது அதுக்கு வந்து மூணு வருஷ தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் வரும் அபராதமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துல இருக்கு. ஸோ இவர் வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறது மத்தவங்களுக்கு இது ஒரு அவேர்னஸ் மாதிரி, அதாவது வெளிநாட்டுல போய் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கு. இது ஒரு வந்து ஒரு விளம்பரம் மாதிரி இருக்கிறதுனால இவருக்கு இந்த தண்டனைகள் கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்கிறது.
தெரியாமல் செய்தாலும் குற்றம் குற்றம்தான் என்றாலும் இங்கு இர்ஃபான் இதனை தெரிந்தே செய்ததாக தெரிகிறது. அவரின் வீடியோவை கண்ட வலைதளவாசிகள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தாலும் பலர் ரொம்ப ஆடுனா இப்படித்தான் அனுபவிக்க வேண்டும் என திட்டி தீர்த்தும் வருகின்றனர். எதை எதை வீடியோவாக பதிவிட வேண்டும் என தெரியாமலேயே ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து அதில் காதல் முதல் தனது அந்தரங்கங்களை கொட்டி தீர்க்கும் இலசுகளுக்கு இர்ஃபான் சம்பவமே ஒரு பெரிய பாடமாக இருக்கும்.